உங்க தேவ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். கடந்த வாரத்தில் நம்ம ஜெபத்தை பற்றி பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னும் வருகின்ற சில வாரங்களில் இன்னும் ஜெபத்தை குறித்து கொஞ்சம் தியானிக்கலாம்னு தான் நாங்கள் யோசிக்கிறோம். ஜெபத்தினுடைய மூன்று நிலைகளை பற்றி நம்ம தியானிச்சோம். கேளுங்கள், தேடுங்கள், தட்டுங்கள் என்ற மூணு நிலையை பற்றி நம்ம தியானிச்சோம். இதுல கேளுங்கள் என்பது வந்து முதல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த மூன்று நிலைகளிலுமே முக்கியமானது என்ன அப்படின்னா வந்து, முதன்மையானது என்ன அப்படின்னா வந்து தேடுங்கள். இந்த தேடுகின்ற நிலைமை தான் ஜெபத்தில் வந்து மிக முக்கியமான நிலைமை. இந்த நிலைதான் மற்ற இரண்டு நிலைகளுக்கும் காரணமாக இருக்கிறது என்று சொல்லலாம். இப்ப ஆண்டவருடைய ஜெபத்துல கூட முதல்ல வந்து அவரு கேட்கிற பத்தி அங்க சொல்லலை. முதல்ல எடுத்த உடனே என்ன பண்றார் அப்படின்னா, உம்முடைய நாமம், உம்முடைய ராஜ்யம், உம்முடைய சித்தம், அதைத்தான் தேவன் முதல்ல வைக்கிறார். இப்ப நம்முடைய ஜெபத்திலையுமே இதுதான் தேவனுடைய நோக்கம்தான் முதன்மையாக இருக்க வேண்டும். அவருடைய நாமம் நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். அவருடைய ராஜ்யம் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில் செய்யப்பட வேண்டும். அதற்கு பிறகுதான் நம்முடைய தேவைகள்லாம் பின்னால் வருது. ஸோ இப்போ இந்த இரண்டாவது நிலையை பற்றி தான் வந்து நம்ம அதிகமாக வந்து நம்ம தியானிக்க போகிறோம். ஏனென்றால் இந்த இரண்டாவது நிலை தான் மற்ற இரண்டு நிலையிலுமே பாதிக்கிற ஒன்றாக இருக்கிறது. முதல்ல ஆண்டவர் கேளுங்கள் என்று ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னவென்றால், முதல்ல வந்து நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை என்னவென்றால் தேவனுடைய பரிசுத்த ஆவி. அதைத்தான் ஆண்டவர் பின்னால் சொல்றாரு. சரியா? பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வீடு கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது எவ்வளவு நிச்சயம் அப்படின்னு சொல்றாரு. அதனால பரிசுத்த ஆவி பெற்றுக்கொண்ட பிறகுதான் நாம் வந்து நாம் தேட முடியும், நாம் தட்ட முடியும். இந்த பரிசுத்த ஆவி பெற்றுக்கொண்டவர்கள் தான் தேவனுடைய நீதியை தேடுகிறார்கள், சுவிசேஷத்திற்காக கதவுகளை தட்டுகிறார்கள். அதனால இந்த தேடுகின்ற நிலைமை குறித்து தான் இன்றைக்கு நாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நாம் தியானிக்க விரும்புகிறோம். பவுல் எழுதின பின்னால் எழுதின எல்லா நிருபங்களுமே, நிருபங்கள் இருக்கிற எல்லா ஜெபங்களுமே இந்த தேடுகின்ற நிலைமை பற்றி தான் வந்து எழுதப்பட்டிருக்கிறது. பவுலுடைய நிருபங்கள்ல எந்த நிருபத்திலையுமே வந்து அவர் வந்து உலக தேவைகளுக்காக வந்து நீங்கள் ஜெபியுங்கள் என்று அவர் வந்து எழுதவே இல்லை. இதை நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு அவசியம்.
ஏனென்றால் அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைக்கிற விஷயம்தான். ஆண்டவர் தான் சொல்றாரு 6:33 என்ன சொல்றாரு அப்படின்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும், இது கூட்டப்படும். இதோடு நாம் எதை தேடுகிறோமோ அந்த நீதியை நாம் பெற்றுக்கொள்ளும் போது அந்த நீதியோடு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட்டப்படும் என்று சொல்கிறார். அதனால் அதுக்காக வந்து நம்ம தனிப்பட்ட ரீதியில வந்து ஜெபிக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஆனாலும் ஜெபிக்கலாம், ஜெபிக்கல ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லை. உலக தேவைகளுக்காக நாம் நெருக்கப்படும் போது மெய்யாக நம்மளை ஜெபிக்காம இருக்க முடியாது சில நேரங்கள்ல. ஆனாலுமே தேவனுடைய பிரின்சிபல் வந்து அது மாறாமல் இருக்கிறது. ஸோ தேவன் வந்து எதை முதன்மைப்படுத்த விரும்புகிறாரோ அதை நம்முடைய வாழ்க்கையில் முதன்மைப்படுத்துவோம் என்றால் இந்த உலகத்துக்குரிய தேவைகள் எல்லாம் வந்து மிக எளிதாக நமக்கு வந்து சேரும். அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால் இந்த தேடுங்கள் என்பது குறித்து நாம் அதிகமாக நாம் கவனிக்க வேண்டும். தேவனுடைய நீதியை வந்து நாம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு நாம் அதிகமாக பிரயாசப்பட வேண்டும். இப்ப இதுல வந்து ஒரு போன வாரத்துல 2 ஜெபங்களை பார்த்தோம். எபேசியருக்கு எழுதின நிருபத்துல 2 ஜெபங்களை பார்த்தோம். ஒன்று 1ஆம் அதிகாரத்திலையும் இன்னொன்று 3ஆம் அதிகாரத்திலையும் இருந்து இருக்கிறது. ஒன்று வெளிப்பாட்டுக்கான ஜெபம், இன்னொன்று வல்லமைக்கான ஜெபம். இப்ப பாடின பாட்டு கூட ரொம்ப அருமையான பாடல் இல்ல? வல்லமையை நாம் பெற வேண்டும். அப்ப வல்லமை எதற்காக பெற வேண்டும்? அப்போஸ்தலர் நடவடிக்கை என்ன வாசிக்கிறோம்? அவருக்கு சாட்சியா இருப்பதற்காக நாம் வல்லமையை பெற வேண்டும் இல்லையா? வேற எதுக்காகவும் கிடையாது. பிசாசுகளை துரத்துவதற்காகவோ இல்லை வந்து அற்புதங்கள் அடையாளங்கள் பண்ணுவதற்காகவோ நமக்கு வல்லமை தேவையில்லை. ஆனால் அவருக்கு சாட்சியா இருப்பதற்காக, அவரை போல இந்த உலகத்தில் வாழ்வதற்காக நமக்கு வல்லமை தேவை. ஸோ அந்த வல்லமையை பெற்றுக்கொள்வதற்கு தான் நாம் வந்து அதிகமாக ஜெபிக்க வேண்டும். எபேசியருக்கு எழுதிய நிருபத்தில் 3ஆம் அதிகாரத்துல இப்படிப்பட்ட ஜெபத்தை வந்து நாம வாசிக்கிறோம். கிறிஸ்து விசுவாசத்தினாலே கிறிஸ்து நம்முடைய இருதயத்தில் வாசமாக இருக்கவும், அவருடைய அன்பின் நீளம், அன்பிலே வேரூன்றி நிலை கொண்டு அன்பின் நீளம் அகலம் ஆழம் உயரத்தை உணர்ந்து புத்தி கிட்டாத கிறிஸ்துவின் அன்பை அறிந்து தேவனுடைய சகல பரிபூர்ணத்தால் நிரப்பப்படுவதற்கென்று உள்ளான மனிதனுக்குள் பலப்படுத்த வேண்டும் என்று நாம் தேவனை வேண்ட வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அந்த ஜெபத்தை நம்ம பார்த்தோம்.
இப்ப இந்த பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்துல இன்னொரு ஜெபத்தை வந்து பார்க்கிறோம். மிக அருமையான ஒரு ஜெபம். 1ஆம் அதிகாரத்துல 9, 9, 10, 11 இந்த 3 வசனங்கள சொல்லப்பட்டிருக்கும் ஜெபம் என்னவென்றால், மேலும் உத்தமமானவைகளை நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தக்கதாக உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகமாய் பெருகவும் தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி நீங்கள் கிறிஸ்துவ நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடரலற்றவர்களுமாய் இருக்க வேண்டும் வேண்டுதல் செய்கிறேன்.
ஆ கேக்குது. இல்ல நான் இங்கதானே உட்காந்துருக்கிறேன்.
ஸோ இந்த ஜெபம் வந்து மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. உத்தமமானவைகளை நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தக்கதாக உங்கள் அன்பு அறிவிலும் எல்லா உணர்விலும் பெருக வேண்டும். எதற்காக என்றால் இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கனிகளால் நிரப்பப்படுவதற்காக நம்ம அன்பு பெருக வேண்டும் என்று பவுல் இங்கே ஜெபிக்கிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கையை நம்ம வந்து நம்மை ஆராய்ந்து பார்க்கும்போது ஆரம்ப நாட்களிலே நாம் அதிகமான காரியங்களை நாம் வந்து ஆண்டவரிடம் கேட்டோம், உடனே பெற்றுக்கொண்டோம். ஆனால் நாட்கள் ஆக ஆக வருஷங்கள் ஆன பிறகு நமக்கு நம்முடைய தேவைகள் அவ்வளவு எளிதாக வந்து சந்திக்கப்படுவதில்லை. இதை நாம் கவனிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. பல நெருக்கமான சூழ்நிலைக்குள்ளாக நாம் தள்ளப்படுகிறோம். இல்ல, ஆரம்ப நாட்களிலே வந்து நமக்கு கிடைத்த எளிதாக கிடைத்த காரியங்கள் எல்லாம் இந்த நாட்களில் வந்து நமக்கு வந்து கிடைப்பது கடினமாக இருக்கிறது. எல்லோருமே இதற்கு சாட்சி சொல்ல முடியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இல்லையா? 5 வருஷம் கழிச்ச பிறகு, 10 வருஷம் கழிச்ச பிறகுலாம் இன்றைக்கு நமக்கு வந்து நம்முடைய உலக தேவைகள் கிடைப்பதில் கொஞ்சம் வந்து தாமதமாகிறது. நாம் நெருக்கப்படுகிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். இதுக்கு என்ன காரணம்? தேவன் வந்து நம்மை மாறாத அன்பினால் அவர் நேசிக்கிறார். அவர் எப்போதும் நம்ம கூட இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த நெருக்கமான சூழ்நிலைக்குள்ளாக நாம் ஏன் நடத்தப்பட்டிருக்கிறோம்? பலவிதமான சோதனைகளுக்குள்ளாய் நாம் நடத்தப்பட்டிருக்கிறோம். என்ன காரணம்? காரணம் என்னவென்றால், நாம் இன்னும் அதிகமாக வளர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆரம்ப நாள்ல வந்து நம்ம இருந்தது போலவே வந்து நம்ம இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பவில்லை. 10 வருஷத்துக்கு முன்னால் வந்து நம்ம எந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தையை வாசித்தோமோ, தியானித்தோமோ, அதை விட அதிகமாக அவருடைய வார்த்தையை வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். அதிகமாக நாம் ஜெபத்தில் நேரம் செலவழிக்க வேண்டும். அதிகமாக அவருக்காக பிரயாசப்பட வேண்டும். ஸோ இந்த வளர்ச்சியை தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அதுதான் காரணம். நம்முடைய உலக வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற நெருக்கங்களுக்கு, எல்லா சோதனைகளுக்குமே வந்து காரணம் என்னவென்றால் இதுதான்.
தேவனுடனான நம்முடைய ஐக்கியத்தை தேவன் மீட்டு திருப்ப விரும்புகிறார் அல்லது பலப்படுத்த விரும்புகிறார். நம்முடைய விசுவாசத்தை அவர் பலப்படுத்த விரும்புகிறார். அதுதான் காரணம். சரியா? அதனால தான் பவுல் வந்து இங்க இந்த ஜெபத்தை இங்கே எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் அப்படின்னா, உங்களுடைய அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் வளர வேண்டும், பெருக வேண்டும் என்று ஜெபிக்கிறார். ஸோ இதுதான் இன்றைய நம்முடைய தேவையாக இருக்கிறது. உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகம் அதிகமாய் பெருக வேண்டும் என்று ஜெபிக்கிறார். சரியா? நாம் எல்லாருமே தேவனுடைய பிள்ளைகளாக நாம் எல்லாருமே பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறோம். நமக்குள் வந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருபோதும் நம்மளை விட்டு விலகவில்லை, நம்மளை கைவிடவில்லை. அவர் நமக்குள்ளாக தொடர்ந்து நிலைத்திருக்கிறார். ஒருவேளை வந்து நாம் அவர் நேசிப்பதில் நாம் குறைவுபட்டிருக்கலாம். அவரோடு ஐக்கியம் கொள்வதில் வந்து நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்திருக்கலாம், இல்லையா? நாம் கொஞ்சம் பேக் சைடாக இருக்கலாம், சரியா? இப்படியோ பல விதங்களில் வந்து அவருக்கு பிரியமில்லாமல் நாம் நடந்திருக்கலாம். ஆனாலும் ஒருபோதும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை விட்டு விலகவில்லை, நம்மை கைவிடவில்லை. எப்போதும் அவர் நமக்குள் நிலைத்திருக்கிறார். எப்போதுமே வந்து அவர் நம்மை மீட்டு திருப்பதற்கென்று அவர் பிரயாசப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஸோ அதனால இன்றைய நம்முடைய தேவை என்னவென்றால், நம்முடைய அன்பு பெருக வேண்டிய தேவை இருக்கிறது. அவரை நேசிக்கின்ற நேசம், அன்பு பெருக வேண்டும். ஸோ எல்லா அறிவிலும் உணர்விலும் அந்த அன்பு பெருக வேண்டும் என்று சொல்கிறார். அப்ப இப்படி பெருகும்போது என்ன நடக்கும் என்றால், உத்தமமானவைகளை நாம் ஒப்புக்கொள்ளுவோம். ஸோ உத்தமமானவைகளை ஒப்புக்கொள்வதுதான் நாம் அவருடைய ஆவியால் நிரப்பப்படுவதற்கான வழியே உண்டாகும். நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது அநேக நேரங்களில் உத்தமமானவைகளை நாம் உதறி தள்ளி விடுகிறோம். ஆண்டவருடைய சித்தத்தை வந்து நாம் விலக்கி வைக்கிறோம். நம்முடைய சுய விருப்பத்திற்காக, நம்முடைய சுய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக ஆண்டவருடைய சித்தத்தை வந்து நாம் கொஞ்சம் தள்ளி வைத்து விடுகிறோம். அந்த உத்தமமானவைகளை வந்து நாம் கொஞ்சம் ஒதுக்கி விடுகிறோம். இதுதான் நடக்குது. ஆனால் தேவனுடைய விருப்பம் என்னவென்றால், அந்த உத்தமமானவைகளை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஒப்புக்கொள்ளும் போதுதான் நாம் அதற்கு நாம் கீழ்ப்படிய முடியும், இல்லையா?
இது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இருக்கிற ஒரு பிரச்சனை தான். நம்ம எல்லாருக்குள்ளுமே தேவன் இதை மீட்டு திருப்ப வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் உத்தமமானவைகளை, தேவனுக்கு பிரியமானவைகளை நாம் அறிந்து அதை நாம் ஒப்புக்கொண்டு அதற்கு நம்ம ஒப்புக் கொடுக்கும் போது, அதுக்கு நாம் கீழ்ப்படியும் போது அவருடைய ஆவியினால் தேவன் நம்மை நிரப்புவார். இயேசு கிறிஸ்துவின் நீதியின் கனிகளால் நம்மை நிரப்புவார். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, நம்முடைய குடும்பங்கள்ல, நம்மோடு இணைக்கப்பட்ட மக்களோட வாழ்க்கையில தேவனுடைய சித்தம் நடக்கும். அவருடைய இருதயத்தின் கதவுகள் திறக்கப்படும். நம் மூலமாக தேவனுடைய சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்படுவதற்கான கதவுகள் திறக்கப்படும். அநேக ஜனங்கள் தேவனுடைய சுவிசேஷத்தை கேட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவாங்க. ஸோ இந்த காரியம் நடக்கும். அதனால தான் இந்த தேடுதல் என்ற காரியத்தை வந்து நாம் அதிகமாக நாம் இந்த நாட்களை நாம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. தேடுதல் என்றால் அவருடைய சுபாவத்தை தரித்துக் கொள்வதற்காக நாம் பிரயாசப்பட வேண்டும். அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஸோ இந்த பவுல் எழுதின ஜெபங்கள் எல்லாமே, அந்த ஒவ்வொரு ஜெபமுமே அந்த தேடுதல் என்ற நிலையை குறித்து தான் அவர் எழுதியிருக்கிறார். அப்படி நீதியை எப்படி நாம் பெற்றுக்கொள்வது? எபேசியர்கள் நிருபத்திலும் அதான் வாசிக்கிறோம். தேவனுடைய சகல பரிபூரணத்தால் நிரப்பப்படுவதற்கென்று உள்ளான மனிதர்கள் பலப்படுத்தப்பட வேண்டும். இங்கே என்ன சொல்றாருன்னா, பிலிப்பியர் என்ன சொல்றாருன்னா, உத்தமமானவர்களை ஒப்புக்கொண்டு இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கனிகளால் நிரப்பப்படும்படிக்கு உங்களுடைய அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் அதிகம் அதிகமாக பெருக வேண்டும் என்று ஜெபிக்கிறார். அப்ப இந்த ஜெபத்தை வந்து நம்ம கற்றுக்கொண்டு நம்முடைய அனுதின வாழ்க்கையில நமக்காகவும் நம்மோடு இணைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்காகவும் நாம் ஜெபிக்கும் போது மெய்யாகவே தேவன் நம்மை பலப்படுத்துவார். அதாவது எந்த ஜெபத்தையும் தேவன் கேட்கிறாரோ இல்லையோ, அவருடைய சித்தத்தின்படி நாம் ஏதாவது கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஒரு வேளை வந்து நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வேலைக்காகவோ இல்லை ஒரு உலக தேவைக்காகவோ வந்து நம்ம கேட்கலாம். ஒருவேளை வந்து அந்த ஜெபம் கேட்கப்படாமல் போகலாம். ஆனால் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்வதற்கென்று, இல்லை அவரை போல வாழ்வதற்கு வந்து நாம் பலப்படுத்தப்பட வேண்டும், வல்லமை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் ஜெபித்தோமானால் அந்த ஜெபத்தை தேவன் கட்டாயமாக கேட்பார். அதற்கு மிகச் சீக்கிரமே அதுக்கு வந்து பதில் கிடைக்கும். சரியா? அதனால அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட ஜெபத்தை நம்ம கேட்கும் போது, சரியா, நம்முடைய உலகத்துக்குரிய தேவைகளும் வந்து அற்புதமாக அதிசயமாக வந்து சந்திக்கப்படுவதை நாம் பார்க்கலாம்.
பழைய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்கிறோம், சாலமன் வந்து என்ன கேட்கிறாரு? அவரு மக்களை விசாரிப்பதற்கென்று தேவனிடத்தில் ஞானத்தை கேட்கிறார். தேவன் அதில் மிகவும் பிரியப்படுகிறார் இல்லையா? ஆனால் அவர் கேட்காததையும் அவர் தேவன் அவருக்கு கொடுக்கிறார் இல்லையா? ஸோ அதுதான் ரகசியம். நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில வந்து இந்த ரகசியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு கிறிஸ்தவத்துல இருந்து அநேக மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த நீதியை பெற்றுக்கொள்ளாமலேயே வந்து இருக்கிறாங்க நிறைய பேர். ஏனென்றால் பிசாசினால் வஞ்சிக்கப்பட்ட போதகர்கள் அவர்களுக்கு தவறான சுவிசேஷத்தை வந்து அவர்களை அறிவித்து, தவறான சுவிசேஷத்தினால வந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, வஞ்சிக்கப்பட்டு உலகத்துக்குரிய தேவைகளுக்காக மட்டுமே ஆண்டவர்கிட்ட வர்றாங்க, அதை மட்டுமே பெற்றுக்கொள்றாங்க. ஆண்டவர் வந்து அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி அவங்க உலக தேவைகளை கேட்கிறாங்க, கொடுக்கிறாரு. சரி, எப்படியாவது வந்து அவங்க வந்து தன்னை விசுவாசித்து அவர் பெற்றுக்கொள்ள வேண்டிய பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்வார்கள் என்று அவர் எதிர்பார்க்கிறார். ஆனால் இந்த உலக மக்கள் நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, தேவனிடம் வந்து அவர்கள் பரிசுத்த ஆவி பெற்றுக்கொள்ளாமல், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளாமல் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த உலக தேவைகளையே கேட்டு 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 பெற்றுக்கொள்றாங்க. இப்ப கிறிஸ்தவத்திலிருந்து இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. அவங்க என்னன்னா, அவங்க வந்து பாவ மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ளவில்லை, பரிசுத்த ஆவியும் பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் சபைக்கு வந்து போயிட்டு இருக்கிறாங்க, உலக தேவைகளுக்காக வந்து போயிட்டு இருக்கிறாங்க, உலக தேவைகளுக்காக தேவனுடைய வார்த்தை கேட்கிறாங்க. இவங்க தான் யார் அப்படின்னா, இந்த விதைக்கிறவனை பற்றிய உவமையில சொல்லப்பட்ட இரண்டாவது வகையான மக்கள், கற்பாறை நிலத்தில் தேவனுடைய வார்த்தை பெற்றுக்கொள்கிற மக்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து, சோதனை வரும்போது அவங்க ஈஸியா வந்து விலகி போயிடுறாங்க. ஸோ அதனால முதன்மையானது பாவ மன்னிப்பையும் பரிசுத்தாவியும் மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் தேவனுடைய சித்தம். அதற்கு பிறகுதான் அது பெற்றுக்கொள்ளும் போது என்ன நடக்கும் அப்படின்னா வந்து, நம்முடைய உலக தேவைகள் வந்து மிக எளிதாக சந்திக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். அதுதான் ரகசியம். பிசாசு என்ன பண்றான் அப்படின்னா வந்து மக்களை வஞ்சித்து விடுகிறான் இல்லையா? தேவன் வந்து நமக்கு வந்து ஒரு மேலான ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார். ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து நமக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துட்டு, அதுக்கு அடுத்து வந்து மற்ற சரீர தேவைகளையும் தேவன் நமக்கு கொடுக்குறார். இந்த ரகசியத்தை வந்து ஜனங்கள் அறிந்து கொள்ள விடாதபடிக்கு பிசாசானவன் ஜனங்களுடைய மனங்களை வஞ்சித்திருக்கிறான். அதனால என்ன நடக்கும் அப்படின்னா வந்து, அங்க உலக தேவையும் பெற்றுக்கொள்ள வந்து அவங்க தாமதமாகுது. கடைசியில் அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை வந்து அவங்க இழந்து போயிடுறாங்க இல்லையா? அதனால நம் தேவனுடைய ஜனங்களாக நாம் இந்த ரகசியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். முதலாவதாக நாம் தேவனுடைய நீதியை, அவருடைய சுபாவத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் அனுதின வாழ்க்கையில் நம்ம பிரயாசப்பட வேண்டும். அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதற்கான ஜெபங்களை நாம் கற்றுக்கொண்டு அதற்காக நாம் ஜெபிக்கும் போது நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் பலப்படுத்தப்படுவோம். நம்முடைய உலக பிரகாரமான தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். எல்லா குடும்பங்களில் இருக்கிற அநேக பிரச்சனைகள் வந்து மலை போன்ற காணப்படுகிற பிரச்சனைகள்லாம் வந்து பனியை போல வந்து விலகி போவதை நாம் பார்க்க முடியும். அருமையான பிள்ளைகளே, அதனால இந்த வருகிற நாட்களில இந்த தேவன் நீதியை தேடி கண்டறிவதற்கான ஜெபத்தை வந்து நாம் வந்து நம்முடைய அனுதின வாழ்க்கையில் நமக்காகவும் நம்மோடு இணைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்காகவும் ஏறெடுப்போம். தேவன் நம்மை தொடர்ந்து பலப்படுத்தி நடத்துவாராக. ஆமென்.